காதல் செய்த நபரை திருமணம் செய். திருமணம் செய்து மீண்டும் காதல் செய். இந்த இரண்டு வரிகளுக்குள்ளதான் ஒரு முழு வாழ்க்கை இருக்கு. பல பேருக்கு காதல் பிடிக்கும், ஆனா திருமணம் பயம். பல பேருக்கு திருமணம் பிடிக்கும், ஆனா காதல் மறந்து போயிடும். உண்மை என்னன்னா, காதல் இல்லாத திருமணம் ஒரு சுமை. திருமணம் இல்லாத காதல் நிலைக்காத கனவு. முதல்ல ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுக்கணும். திருமணத்துக்கு முன்னாடி செய்கிற காதல் அழகா இருக்கும், ஆனா வலுவா இருக்காது. ஏன்னா அந்த காதல் எதிர்பார்ப்போட பிறக்கும். நீ இப்படித்தான் இருக்கணும், நீ இப்படி மாறக்கூடாது, நீ என்னை எப்பவும் சந்தோஷப்படுத்தணும். இந்த எக்ஸ்பெக்டேஷன்கள் எல்லாம் காதலை கனவாக்கும், ஆனா வாழ்க்கையாக்காது.
பிடிக்கலன்னா விட்டு போகலாம், சண்டை வந்தா தூரம் போகலாம், மனம் உடைந்தா எஸ்கேப் இருக்கு. அதனால தான் அந்த காதல் ஆழமா போகாம அழகோட நின்றுடும். ஆனா திருமணம் ஆனதுக்கு அப்புறம் காதல் வேற மாதிரி. இங்க எஸ்கேப் இல்ல, ஆப்ஷன் இல்ல, ரிப்பேர் மட்டும்தான். திருமணம் காதலை கொல்லாது. திருமணம் காதலை சோதிக்கும். சோதனை தாங்கின காதல்தான் உண்மையான காதல். கட்டின மனைவியை காதல் செய்வது ஒரு பெரிய விஷயம். கட்டின கணவனை காதல் செய்வது அதுக்கும் பெரிய விஷயம். ஏன்னா அங்க பியூட்டியை விட பொறுப்பு முக்கியம், ரொமான்ஸை விட புரிதல் முக்கியம்.
மனைவியை காதல் செய்வது என்றால் அவளோட மூட புரிஞ்சுக்கிறது, அவளோட பயத்தை புரிஞ்சுக்கிறது, அவளோட சைலண்ட் சாக்ரிஃபைசஸ புரிஞ்சுக்கிறது. கணவனை காதல் செய்வது என்றால் அவன் வெளியே சொல்லாம சுமக்கும் அழுத்தத்தை புரிந்து கொள்வது, அவன் தோல்வியை மதிப்பது, அவன் முயற்சியை நம்புவது. இதெல்லாம் திருமணத்துக்கு முன்னாடி காதல்ல இருக்காது. ஏன்னா அங்க வாழ்க்கை பிரஷர் இல்ல. திருமணம் ஆனதுக்கப்புறம் வீடு, பணம், குழந்தை, உறவு, பொறுப்பு, இந்த எல்லாத்துக்குள்ள காதல காப்பாத்துனா அதுதான் ஸ்ட்ராங்கஸ்ட் லவ். திருமணம் செய்த பின் காதல் செய் என்றால் தினமும் I love you சொல்லு என்பதல்ல, தினமும் புரிஞ்சுக்கோ என்பதுதான்.
கோபம் வந்தாலும் அவமானப்படுத்தாத, பிடிக்கலனாலும் விட்டு போகாத. இதுதான் திருமணத்துக்கு அப்புறம் காதல்.
திருமணத்துக்கு முன்னாடி காதல் ஒருத்தரை பிடிச்சுக்கிறது. திருமணத்துக்கு பின் காதல் ஒருத்தரை தேர்வு செய்து கொண்டே இருப்பது. நாள்தோறும் இன்னைக்கும் இதே நபர்தான் என்னோட வாழ்க்கைன்னு முடிவு செய்வது. அதனால தான் காதல் செய்த நபரை திருமணம் செய். திருமணம் செய்த பிறகும் அவனையே அவளையே மீண்டும் மீண்டும் காதல் செய். அந்த காதல் வயசு பார்த்து மாறாது. உடல் மாறினாலும் குறையாது. சூழ்நிலை மாறினாலும் உடையாது. கட்டின மனைவியை காதல் செய்தால் அவள் உன் வீட்டை ஸ்வர்க்கமாக மாற்றுவாள். கட்டின கணவனை காதல் செய்தால் அவன் உன் வாழ்க்கையை பாதுகாப்பாக மாற்றுவான். இது ஃபேண்டசி இல்ல, இது பிராக்டிஸ். திருமணத்துக்கு பின் காதல் ஒரு ஃபீலிங் இல்ல, ஒரு டிசிஷன். அந்த டிசிஷனை தினமும் எடுத்தா அவங்க வாழ்க்கை கடைசி வரைக்கும் நல்லா தான் இருக்கும். அதனால தான் நான் தெளிவா சொல்றேன். காதல் செய், காதல் செய்த நபரை திருமணம் செய், திருமணம் செய்து மீண்டும் காதல் செய், கடைசி வரைக்கும். இதுதான் நிலையான வாழ்க்கையின் உண்மையான ஃபார்முலா. இது போன்ற வீடியோக்களை மேலும் பார்க்க விரும்பினால் Mani Heart Lines சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்க மனசுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் அண்ட் லைக் பண்ணுங்க.